ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் சொன்ன மாதிரி தான், களைக்கொல்லியும் சரி புழு மருந்தும் சரி தனித்தனியாக ஒட்டுக்கா நாங்கள் அடிக்க போகிறோம். அதுக்கு தான் இது. ஏன்னா நம்ப மாட்டாங்க நிறையா பேர். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ ஸ்ட்ரைக் அட்ரஸிங் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 550 ரூபா சொன்னாங்க. ஓகே, அடிப்போம், அடித்து தானே ஆகணும் 10 டேங்குக்கு அப்புறம். முக்கியமாக இது மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறப்ப மாஸ்க்கு போட்டுக்குங்க, சரியா? மூக்கு செம்மையாக மூக்குக்கு ஏறும். இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா அட்டை டாப்புக்கு 10 டப்பா தண்ணி ஊற்ற போகிறோம். 1 2 3 4 5 டப்பா ஊற்றியாச்சு. இப்போ 1 கிலோ கொட்ட போகிறோம். 5 கிலோ கொட்டியாச்சு. சாரி, 5 டப்பா தண்ணி ஊற்றி 1 கிலோ அட்ரஸிங் கொட்டியாச்சு. இப்போ கலக்கலாம். அதை நம்ம சொல்லியிருப்போம், அட்டடாப் வந்து பார்த்திங்கன்னா முதல் களைக்கொல்லியாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அட்டடாப் 240 கலந்து அடிக்கலாம். ஏன்னா இங்கே சோளம் முளைஞ்சிருச்சு, முளைஞ்சி 10 நாள் ஆக போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம பசலை புல்லு மட்டும்தான் இருக்குது. நல்லா அட்டடாப் மட்டும்தான் அடிக்கிறேன். வேறு எந்த புல்லு இருந்தாலுமே நீங்கள் அட்டடாப் மட்டும்தான் அடிச்சாகணும், வேறு வழி கிடையாது. வேறு எந்த களைக்கொல்லியும் இந்த டைமில் அடித்தோம்னா செடிக்கு பிரச்சனை ஆகிடும். என்ன சாகும்னா அந்த பசலை புல்லு வகையில் கொஞ்சம் சாகும், அவ்வளோதான். அந்த கோரை, அந்த அடர்ந்த இலை புல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா அந்த பருத்தி செடி மாரி இதுமாரி இதெல்லாம் அதுக்கு அடிக்கலாம். சப்போஸ் பக்கத்தில் உங்களுக்கு பருத்தி செடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அட்டடாப் அடிக்கவே கூடாது, பயிரை பயங்கரமாக பாதிச்சிடும். மிளகா செடிக்கு பாதிக்காதானா மிளகா செடிக்குமே சேர்த்து இதை பாதிக்கும். ஓகே, இன்னும் 5 டப்பா தண்ணி ஊற்றிடுவோம். 6 7 8 9 10 டப்பா தண்ணி கிட்டத்தட்ட 10 லிட்டர் தண்ணி. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லிக்கு 10 டப்பா தண்ணி ஊற்றியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. அப்பா வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து புழு மருந்து. ஆக்சுவலி ஒரு டேங்க்குக்கு 5 கிராம் அப்படிங்கிற கணக்கில் பென்ஸ் ஏமாமித்தின் எடுத்து வந்துருக்கேன்.
ஓ, இதெல்லாம் பேப்பரை பறக்க விட்டுறக்கூடாது. கிணத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் கிணத்துல இறங்கி போர் மேட்டரில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் நான் தனியாக கூப்பிடணும். இதுக்கு வந்து இந்த டப்பா போடுறேன். புழு மருந்து 1 2 3 4 5. இன்றைக்கி ஆடி 1, ஆடி 1 அன்றைக்கி தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 5 கிராம் கொட்டி இருக்குது. ஓகேங்களா, கொட்டியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும், கலக்கணும். எந்த விவசாயி சொல்கிறபடி கேட்க போகிறாங்க, கையில் தான் கறக்க போகிறாங்க. நானும் கையிலேயே கலக்கி போகிறேன். கலக்கும் போது அந்த சேமியா கொட்டுறோம் இல்லையா, அது மொறு மொறுன்னு வரக்கூடாது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மயிரிஞ்சாப்பில் போயிடணும். ஒரு சில கம்பெனி சேமியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு இதில் வெள்ளை கலரில் இருக்கும், ஒரு இது ப்ரௌன் கலரில் இருக்கும், ஒரு சில டப்பாவில் ஒயிட் அண்ட் ப்ரௌன் ரெண்டு கலந்தே இருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. என்னென்னா அவங்க ரெண்டு செட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுவாங்க. அப்படி ரெடி பண்ணும்போது ஹீட் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா ரொம்ப ப்ரௌனிஷாக போயிடும். ஹீட்டு கரெக்டான ஹீட்டில் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒயிட்லேயே இருக்கும். ஓகேங்களா, அதான் வித்தியாசம். அதுக்காக அது டூப்ளிகேட்டு இது டூப்ளிகேட் இல்லை அப்படின்லாம் கணக்கு கிடையாது. ரெண்டுமே அதோட வேலையை செய்யும். சேமியாவுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை அது செஞ்சிடும். ஓகேங்களா, ஓகே, கலந்தாச்சு. ஐயோ, அவுன்ஸ் எடுக்கல வரேன். அதாவது ஒரு டேங்க்கு 30 ml கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 டேங்க் கணக்கு பண்ணியிருக்கேன். 5 டேங்க் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 300 ml நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊற்றணும். ஓகேவா, என்னடா ஊற்றணுங்கிறியே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் மீதி போயிருந்த மருந்தெல்லாம் எடுத்து 300 ml கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் ஸ்டார், டபுள் ஸ்டார்னால் குளோரிபாஸ் சைபர்மித்தின் லாஸ்ட் டைம் அடிச்சுட்டு மீதி வச்சது. இது வந்து 1/4 லிட்டர் அப்படியே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் லாஸ்ட் டைம் 2 வாங்கிட்டு வந்திருந்தேன், ஒன்று தான் அடித்தேன், ஒன்று அடிக்கலை. அதனால் இது அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓட்டை போட்டிருக்கு. இதுக்கு நம்ம அளந்தே ஊற்றிடுவோம். இதுமாரி மிச்சம் வச்ச மருந்தெல்லாம் பயன்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னா நஷ்டம் யாருக்குன்னா நமக்கு தான். ஓகேவா, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
7, 14, 21, 210 ml ஊற்றிருக்கோம். இது வந்து லேம்டா குளோரித்தீன் கராத்தா இதையும் அடிக்கலாம். 7, 14, 21, 3 செட்டு ஊற்றிருக்கிறோமா? 28, 300 ml. பழைய மருந்தே ஒன்றும் பார்த்திங்கன்னா இன்னொரு 2 டேங்கு அடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலுமே புது மருந்து வாங்கிட்டு வந்தேன். டெவன் 2 அப்படிங்கிறதுல புது மருந்து டெவன் 2 அப்படிங்கிறத வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன ஆகுதுன்னா ப்ரொபனாஃபாஸ் சைப்பர்மெத்தின் தான் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருந்தேன். இப்போ அதோட தேவை இல்லாத போயிடுச்சு. ஸோ அதனால் அதை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கிளாடுவெட் பசை ஒரு டேங்க்கு 10 ml அப்படிங்கிற கணக்கில் இதை இப்படியே டேரெக்டாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா திரி திரியாக போயிடும். அதனால் அதை ஊற்றக்கூடாது. டேங்க்கில் மருந்து ஊற்றுறப்ப 10 ml tank ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இதையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம எத்தனை டப்பா ஊற்றிருந்தோம்? ஐயோ, 5 டப்பா ஊற்றிருந்தோம். மருந்து வந்து பார்த்திங்கன்னா கால் காலாக ஊற்றணும். அப்படிங்கிறப்ப நம்ம இன்னும் ஒரு 4 டப்பா ஊற்றினா போதும், 10 டப்பா தண்ணிக்கு கணக்கு வந்துடும். 4, 5 ஊற்றிருந்தோமா? 6, 7, 8, 9, 10. ஓகே, போதும். ஆக்சுவலி நம்மளது புழு வந்து ரொம்ப கம்மி. ஆக்சுவலி எங்கேயாச்சும் ஒன்று தான் தெரியுது. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா 10 டப்பா தண்ணி ஊற்றி ப்ளஸ் மருந்து 1/4 லிட்டர் ஊற்றிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 11 டேங்க் 12 டேங்க் பக்கமாக வரும். உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 9 டப்பா தண்ணி ஊற்றி மீதி இருக்கிற மருந்தெல்லாம் ஊற்றி கலந்துக்குங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டுமே நம்ம அடிக்க போகிறோம். நான் என்ன மருந்து முதல் மருந்து முதல் களைக்கொல்லி என்ன அடிக்கிறேன் அப்படிங்கிறது வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி இதெல்லாம் அடிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி. முக்கியமான விஷயம், எல்லாம் கலந்ததுக்கப்புறம் இதுமாரி காலியானதெல்லாம் உள்ளே போட்டு வீட்டில் பிள்ளைங்க கண்ணெல்லாம் படாத பத்திரமா எடுத்து வச்சிடணும். இல்லை அப்படின்னா அது நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஆபத்தாக போயிடும். சரியா? எடுத்து நெருப்பில் போட்டு இதனாலும் சரி, இல்லை நம்மளாம் சாக்கில் கட்டியிருந்தா பழைய பிளாஸ்டிக் டப்பா வாங்க வரவங்கள்ட்ட கொடுப்போம், அவங்கள்ட்ட கொடுத்தாலும் சரி, ஆனால் வீட்டில் வச்சிடாதீங்க.